பிரான்சில் ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி முதல் நாடு முழுவதும் முதன்முறையாக வீடு வாங்குபவர்களுக்கு வங்கிகள் பூஜ்ஜிய வட்டி கடனை வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடு முழுவதும் தனி நபராகவோ அல்லது கூட்டாகவோ புதிய வீடு வாங்குவதற்கு எந்த பகுதியையும் பொருட்படுத்தாமல் வங்கிகள் பூஜ்ஜிய வட்டி கடனை வழங்கும் என வீட்டு வசதி அமைச்சு குறிப்பிடுகிறது. 2025ஆம் ஆண்டு நிதி சட்டத்தின் பிரகடனத்தை தொடர்ந்து வீட்டு உரிமைக்கான ஆதரவு திட்டமான பூஜ்ஜிய வட்டிக் கடன் ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி முதல் அமுலுக்கு வரும் என அமைச்சு தெரிவித்துள்ளது. 5 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட முதல் வீட்டை வாங்குவது தொடர்பாக ஏற்கனவே உள்ள வீடுகளுக்கான பூஜ்ஜிய வட்டிக் கடன் மாறாமல் உள்ளது. எரிசக்தி புதுப்பித்தல் பணிகளுக்கான முயற்சிகளுக்கு ஈடாக முக்கிய பகுதிகளில் வீடுகள் கொள்வனவு செய்வதற்கு காத்திருப்பவர்கள் இதன் மூலம் பயனடைய முடியும் என அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. வாடகை முதலீடு மற்றும் அதன் லாபம் குறித்த பணிகளை தொடங்க ஒரு பணி கடிதத்தில் கையெழுத்திட உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக இந்த பணி தனியார் காணி உரிமையாளர்களின் நிலை மற்றும் தொடர்புடைய வரி விதிப்பு ஆகியவற்றை ஆராயும் என்று அவர் நம்புகிறார். வாடகை கட்டுப்பாட்டின் தாக்கத்தை மதிப்பிடுவதற்கான ஒரு பணியும் வீட்டு வசதி அமைச்சரால் தொடங்கப்படும் என்று குறிப்பிடப்படுகிறது.